கடைக்கு போனாலும் எங்களோட பிள்ளைகளையே நினைச்சு கொண்டு வாடிக்கொண்டு அழுது கொண்டு எங்களோட வாழ்க்கை போகுது. நாங்க கால் கையெல்லாம் செயலிழந்துட்டுது எங்களுக்கு.
சர்வதேச மனித உரிமைகள் நாள்.
எங்களுக்கு தெரியும்.
சர்வதேச மனித உரிமைகள் நாள்.
எங்களுக்கு தெரியும்.
எங்கே எங்கே
உறவுகள் எங்கே? வாளில் கையளிக்கப்பட்ட, ஓமந்தையில் கையளிக்கப்பட்ட.
மனித உரிமைகள் தினத்தன்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் போராட்டம். முல்லைத்தீவில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் மனித உரிமைகள் தினமான இன்றைய தினத்தில் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக போராட்டம் ஒன்றை முன்னெடுத்து வந்தனர். குறித்த போராட்டமானது முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த போராட்டமானது இடம்பெற்றது. இந்த போராட்டத்தில் வடக்கு கிழக்கிலிருந்து வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் ஒன்று கூடிய இந்த போராட்டம் இடம்பெற்றது. அவ்வகையில் இலங்கை அரசிடம் நீதி கோரிய போதும் எந்த நீதியும் கிடைக்கவில்லை. சர்வதேசமே நீதியை பெற்றுத்தா என்று அங்கு காணாமலாக்கப்பட்ட உறவுகள் கூறியிருந்தனர். அதனால் இதுவரை காலமும் போராட்டத்தில் ஈடுபட்டும் போராட்டத்தில் எந்த ஒரு நீதியும் கிடைக்கவில்லை. அதனால் தான் இன்று மனித உரிமைகள் தினத்தன்று நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தோம் என்று கருத்துக்களை மக்கள் கூறியிருந்தனர். போராட்டத்தின் போது வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு மரணச் சான்றிதழ் வேண்டாம், இழப்பீடு வேண்டாம், காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கம் வேண்டாம், காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் வேண்டாம், எங்களுக்கு நீதி ஒன்றே போதும் என்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் கூறியிருந்தனர். குறித்த போராட்டத்தில் வன்னி மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராஜா ரவிகரன் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் வடக்கு கிழக்கு காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் கலந்து கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் பல காலமாக போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் முன்னைய அரசாங்க காலத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் பல போராட்டங்களை நடத்திய போதும் எந்தவித தீர்வும் கிடைக்கவில்லை. அதனால் இந்த மனித உரிமைகள் தினத்தில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதனால் இந்த மனித உரிமைகள் தினத்தன்று இந்த போராட்டம் இடம்பெற்றுள்ளதாகவும் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் கூறியிருந்தனர். மற்றொரு தகவலினூடாக சந்திக்கும் வரை வணக்கம்.
முள்ளிவாய்க்கால் யுத்தத்தில் எங்களோட பிள்ளைகள் காணாம போனது, சண்டையில் விட்டு காணாம போனது. ஆனால் அதுக்கு பிறகு நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தில் இருந்து முகாமால வந்து எங்களோட பிள்ளைகளை தேடிக்கொண்டு கச்சேரிகள், ரோட்டுகள், தெருவுகள் எல்லாம் திரிஞ்சு அலைஞ்சு ஐநா சபையை கேட்டு, எங்களோட ஜனாதிபதிகளை கேட்டு, பாராளுமன்றங்கள் போகாத கச்சேரிகள் எல்லா இடமும் போய் கேட்காத ஆட்கள் ஒருவரும் இல்லை. ஒருவரும் எங்களுக்கு ஒரு கொஞ்சம் இரக்கம் கூட தெரியல. இப்போ எங்களுக்கு என்னண்டா ஐநா சபையும் ஒரு முடிவும் சொல்லல. நாங்கள் இப்போ என்ன கேட்குறோம்டா, எங்களோட காணா போன பிள்ளைகளுக்கு புதுசாக வந்த ஜனாதிபதி அனுரகுமார அவரைத்தான் நம்பி இருக்கிறோம். என்னண்டா எங்களுக்கு ஏதோ ஐநா சபையும் செய்யல, எங்களோட ஜனாதிபதியும் செய்வார் போல நம்பிக்கையெல்லாம் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு இப்போ ஒரு தீர்வு முடிவொண்டு தெரியல கிடைக்குமாண்டு, நாங்க தர்மம் தலை காக்குமென்று சொல்லி நாங்க இறைவனை மண்டாடி மண்டாடி எல்லா அம்மா மக்களும் மடிஞ்சு கொண்டிருக்கிறோம். நாங்க இரவிலையோ பகல்லையோ நித்திரைக்கு போனாலும் எங்களோட
பிள்ளைகளையே நினைச்சு கொண்டு வாடிக்கொண்டு அழுது கொண்டு எங்கட வாழ்க்கை போகுது. நாங்க கால் கையெல்லாம் செயலிழந்துட்டது எங்களுக்கு. இனி எங்களால ஒன்றும் செய்ய முடியாது. நாங்க எங்கட பிள்ளைகளை இறுதியில் இருந்தாலும் ஒரு எங்கட பிள்ளைகளை பார்க்க வேணும் என்றுதான் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்ப முதலாவதா நம்பிக்கொண்டிருக்கிறோம் எங்கட ஜனாதிபதி புதுசா பாராளுமன்றத்தில் ஏறின ஜனாதிபதி எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லுவார் என்ற நம்பிக்கையோட இப்ப நாங்க நித்திரைக்கு செல்லுவோம். எங்களுக்கு தீர்வு கிடைக்கும், எங்கட புள்ளிகள் கிடைக்கும், நாங்கள் கெதியா எங்கட புள்ளிகளை பார்ப்போம் என்ற முடிவோட இருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு எங்கள் காணாம போன எங்கள் உறவுகள், கையில படைத்த எங்கள் உறவுகள், அரசியல் கைதிகள் ஒரு முண்டு முண்டு வரையும் ஒரு தீர்மானம் எங்களுக்கு கொடுக்கவில்லை. இந்த சர்வதேசமும் கண்மூடி கொண்டிருக்கு. நாங்கள் இதெல்லாம் கேட்டு கேட்டு நாங்கள் அழுத்து போயிட்டோம். இப்ப வந்த ஜனாதிபதி திசாநாயக்க அருணகுமார் அவரும் வந்து தங்கள வேலையெல்லாம் பார்க்காத எங்கள் காணாம போன உறவுகளை தேடி கொடுப்போம், அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம் என்ற சிந்தனையும் இல்லை. நாங்கள் காலமெல்லாம் பெரிய போராடி போராடி நாங்கள் கண்ணீர் வடித்து கொண்டுதான் இருக்கோம். ஆக கூடிய சீக்கிரத்துல ஐக்கிய நாடு சபை எங்களுக்கு இதை வந்து தீர்வு காணி கொடுக்கணும் எங்களுக்கு.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் உறவுகள், காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தொடர்ச்சியாக இந்த வீதிகளிலே இருந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் நாட்களை நெருங்கி இருக்கும் என எண்ணுகின்றேன். அப்படியாக போராடி கொண்டு வருகின்றார்கள். தங்களுடைய உறவுகளை வட்டுவாகல் பகுதியிலும் முகாம்களிலும் கடலிலும் இப்படியாக பல இடங்களில் வைத்து கைது செய்து கொண்டு போன இலங்கை இராணுவத்தினர் இன்று வரை அதற்கான தீர்வு திட்டங்களை அவர்களை ஒப்படைக்கவில்லை, அதற்கான தீர்வு திட்டங்களை வழங்கவில்லை என்ற கோரிக்கையோடு இந்த மக்கள் தொடர்ந்து வீதியிலே எங்களுடைய எட்டு மாவட்டங்களிலும் சேர்த்து இந்த மக்கள் அழுது கொண்டு இருக்கின்றார்கள், வீதி வழியில் அழுது கொண்டிருக்கின்றார்கள். இவற்றை அரசாங்கங்களானது கண்டுகொள்ளவே இல்லை. அதற்கு ஒரு பூச்சாண்டி வேலைகள் காட்டுமா போல, ஒவ்வொரு ஒரு பூசி மழுகுமா போலதான் அவர்களுடைய பதில்கள் இருக்கின்றதை தவிர இதற்கான வேலைகள் ஒன்றும் நடக்கவில்லை. கடந்த பாராளுமன்ற அமர்வின் போது நாங்கள் ஒரு நாள் ஜனாதிபதியை சந்தித்த போது கூட இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய பிரச்சனைகளை நாங்கள் அவருக்கு முன்வைத்தோம். அவர் இதை பரிசீலனை பரிசீலனை செய்வதாகவும் கூடிய விரைவில் அதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தி தருவதாகவும் எங்களுக்கு நேரடியாக சொல்லியிருந்தார். தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் எட்டு பேரும் ஜனாதிபதியை சந்தித்த போது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய பிரச்சனைகளை நாங்கள் கதைத்திருந்தோம். இந்த அவருடைய ஆட்சி காலத்திலேயாவது எங்களுக்கு இதற்கான நீதி கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எத்தனையோ அம்மாமார், எத்தனையோ அப்பாமார் தங்களுடைய பிள்ளைகளை கொடுத்த நிலையில் அவர்கள் களைத்து தேடி தேடி களைத்து கூட அவர்கள் மாண்டவர்கள் கூட, அதாவது இறந்து விட்டவர்கள் கூட பலர் உள்ளனர். இப்படியாக எங்களுடைய கண்ணீருக்கு, இந்த இந்த மக்களுடைய கண்ணீருக்கு அரசாங்கமானது, முன்னிய அரசாங்கம் முன்னிய அரசாங்கமானது பதில் சொல்லியே ஆக வேண்டும். இந்த பதிலை இன்று வந்திருக்கின்ற அரசாங்கம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களோடு மிக பெரும்பான்மை பலத்தோடு அரசாங்கம் அமைத்து, அவர்களுக்கும் தெரியும் எங்களுடைய பலி. ஏனென்றால் அவர்களுடைய அவர்களும் போராட்ட காலத்தில் ஒரு போராட்டத்தை செய்து தங்களுடைய நிலைப்பாடுகளை முன்னைய காலத்தில் அறிவித்திருந்தார்கள். அதற்கேற்ப இன்று அந்த மக்கள் கூடுதலாக அவர்களை தெரிவு செய்து விட்டிருக்கின்றார்கள். எங்களுடைய பலியை உணர்ந்தவர்களாக அவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த உணர்வுக்கேற்ப தீர்வு திட்டம், அதாவது எங்களுக்கு எங்களுடைய பிள்ளைகளை ஒப்படையுங்கள் அல்லது அதற்கான தீர்வை வழங்குங்கள் என்றுதான் நாங்கள் கேட்கின்றோம். இந்த மக்கள் எவ்வளவு காலத்துக்கு இப்படியே ரோட்டிலே இருக்கின்றது என்பதை கொஞ்சம் எட்டி பாருங்கள். நிச்சயமாக நாங்களும் தொடர்ந்து இதை பற்றி கதைத்து கொண்டே இருப்போம். இவர்களுக்குரிய தீர்வு கிடைக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.